Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மூத்த நிர்வாகிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பி இருக்கதா சொல்கிறாங்க. அதன் விளைவு தான் நியூஸ் டேயில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புரோட்டோக்கால் படி வந்து மொதல் போகிற நியூஸை பெரிய லெவலில் போகிறதில்ல. ஆனால் முன்னாள் அமைச்சர்கள் நியூஸ் வந்து கோயிலுக்கு போன இடம், ஸோ இங்கிட்டு சும்மா நடந்து போயிட்டுருக்காரு, ஸோ கட்சி ஆலோசனை பண்ணார், ஒரு சின்ன நியூஸ் ஒன்றா பார்த்தீங்கன்னா பெரிய நியூஸாக போட்ட மாதிரி இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நியூஸை போகிறதில்ல. அதே மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த பொதுச்செயலாளர் வழக்கில் பார்த்தீங்கன்னா இணை ஒருங்கிணைப்பாளர் போடுற ஒரு சூழ்நிலை உருவாச்சு. அந்த இணை ஒருங்கிணைப்பாளர் வந்து போட்டனாலேவே அதுக்கப்புறம் வந்து அறிக்கையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா போகிறாரு. பெரிய லெவலில் வந்து பொதுச்செயலாளர் பயன்படுத்துறதுலன்ற மாதிரி ஒரு விஷயம் வெளியே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி செயற்குழு நடத்தினார் பார்த்தீங்களா, அது வருஷத்துக்கு 2 முறை செயற்குழுவும் ஒரு முறை பொதுக்குழுவும் நடத்த வேண்டியதான் பார்த்தீங்கன்னா அதிமுக விதி. இதுதான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அதன் அடிப்படையில் வந்து செயற்குழு நடத்தியிருக்காரு. அந்த செயற்குழு பார்த்தீங்கன்னா என்னோட தலைமையில் நல்லா நடந்ததாக பார்த்தீங்கன்னா கடிதம் மேலே போட்டிருக்காரு. யார்? டெல்லி எலெக்ஷன் கமிஷனுக்கு போட்டிருக்காரு. இந்த மாதிரி செயற்குழு முடிஞ்சிருச்சு என்னோட தலைமையில் அப்படின்ற மாதிரி. அதில் தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவாளர் இருந்த புகழேந்தி ஒரு மனு போடுறாரு. அவர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாருங்க. அவர் பொதுச்செயலாளர் இல்லை, அவர் செயற்குழு நடத்தினது செல்லாது, அதை நீங்கள் ஏற்றுக்காதீங்க. அவர் புகார் மனுவையும் கொடுத்துருக்காரு. இவர் மாற்றி மாற்றி பேசக்கூடிய நபர். அதே மாதிரி என்ன பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் பொது இணை ஒருங்கிணைப்பாளரும் உங்கள்கிட்ட பொதுச்செயலாக போகிறாரு, என்னங்க 2 பதவியில் எப்படிங்க இருக்க முடியும்? நீங்கள் என்ன சொன்னீங்க? இந்த வழக்கு வந்து நிறைய இடங்களில் இந்தியா ஃபுல்லாக வந்து நிலுவையில் இருக்குது, அதன் அடிப்படையில் தான் நாங்கள் முடிவு எடுப்போம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அப்போ இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காரு அவர் மனுவில். அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இல்லை, அதனால் நீங்கள் அந்த மனு செயற்குழு நடத்துனதை பார்த்தீங்கன்னா ஏற்றுக்காதீங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மனு கொடுக்க எடப்பாடி பழனிசாமி பீதி ஆகிட்டார். ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை தருன்றாங்க. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வழக்கு மாதிரி வந்து கடந்து போக முடியாது. இந்த வழக்கை வந்து எடப்பாடி பழனிசாமி ஆதரவு நிலையில் இருக்க வழக்கறிஞர்கள் பேசும்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை தான், அது கடந்து போயிடுவோம், அதெல்லாம் சின்ன பிரச்சனைன்றது பார்த்திங்கன்னா நிலையான பிரச்சனை கிடையாது, இது தற்காலிக பிரச்சனை தான். தற்காலிக பிரச்சனை டெம்பரரி பிரச்சனைன்றாங்க. டெம்பரரி பிரச்சனை எப்படி சொல்ல முடியும்? எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து பார்த்திங்கன்னா இணை ஒருங்கிணைப்பாளர் போட்டது டெம்பரரி பிரச்சனையாக கருத முடியான்ற மாதிரி ஓபிஎஸ் அதை சொல்கிறாங்க. இது இனிமேல் தாங்க நிரந்தர பிரச்சனையாக ஆகப்போகுது. அது தெரியாமல் பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஆதரவாளர் பேசிகிட்டு இருக்காங்க. அதன் விளைவு அதோட உக்கிரம் என்னன்னு தெரியல. வழக்கில் பார்த்தீங்கன்னா பொய் சொல்லக்கூடாது. ஸோ ஒரு சில விஷயங்கள் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி செயற்குழு கூட்டத்தை பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து செல்லான்னு சொன்ன மாதிரி ஓபிஎஸ் ஆதரவு மனையிலிருந்த புகழேந்தி ஒரு பக்கம் போட, ஆர்டிஐயில் பார்த்தீங்கன்னா புகழேந்தியோட மகன் ஜெயசிமான்றவர் எடுக்கிறாரு ஆர்டிஐ மூலமாக, யார் அதிமுகவின் தலைவர்கள்னு சொல்லிட்டு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பான்னு வருது. பட்டு நல்லாவே தெரியுது, இது வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் எந்த முடிவும் எடுக்கல. ஸோ எலெக்ஷன் கமிஷன் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கோர்ட்டுக்கு போகல பட்சத்தில் பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்திருப்பாங்க, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு. இப்போ ஓபிஎஸ் கோர்ட்டுக்கு போனால தான் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் எந்த முடிவும் எடுக்கல. அது வந்து தனித்து முடிவு எடுக்கிற ஒரு நிலை இருந்தாலுமே எலெக்ஷன் கமிஷனில் வழக்கு நிறைய நிலுவையில் இருக்குது. டெல்லியில் ஹைகோர்ட்டில் இருக்குது, சென்னையில் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் பார்த்திங்கன்னா போயிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்தியா ஃபுல்லுமே ஏகப்பட்ட வழக்குகள் இருக்காங்க. நீதித்துறைக்கு நாங்கள் கட்டுப்போகிறோன்ற மாதிரி பார்த்திங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் சொல்ல, எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்கிறாங்க நோட்டில், இப்போ இவர் வந்து பொதுச்செயலாளரை வந்து டெம்பரரியாக நாங்கள் உட்கார வச்சுருந்தாலுமே வழக்கு வந்து இறுதியான முடிவை தான் நாங்கள் ஏற்றுப்போம். எடப்பாடி பழனிசாமி என்ன ஒரு மனு போடுறாரு, அது கட்சி பணிக்கு ரொம்ப பாதிக்குது, கட்சி பணியால் பண்ண முடியல, கட்சி பணி பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாக நடக்கணும்னா எங்கே நீங்கள் பொதுச்செயலாளர் ஏற்றுக்கணுன்ற மாதிரி. அது வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்கிறாங்க, வழக்கு நிலுவையில் இருக்குப்பா, அதனால் பார்த்திங்கன்னா டெம்பரரியாக இருந்துட்டு போ, அதை விட்டு நிரந்தரமெல்லாம் இல்லை, அதெல்லாம் கோர்ட்டு தான் முடிவு எடுக்கணும், நாங்கள் முடிவு எடுக்க மாட்டோன்ற மாதிரி பார்த்திங்கன்னா அப்படியே போட்டு உடச்சிட்டாங்க. இதன் விளைவு என்ன பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக எதுவும் நடக்கலை அப்படின்றது நல்லா உறுதியாகவே தெரியுது. அப்படி உறுதியாக திரும்ப பட்சத்தில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு என்னென்ன சிக்கல் வரும், எடப்பாடி பழனிசாமி விட்டு கை விட்டு அதிமுக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதிமுக பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியில் கையில் இருந்தாலுமே முன்னாள் அமைச்சர் அதிருப்தி வெளியேறினா மிகப்பெரிய சங்கடத்தில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சந்திக்க நேரிடுன்ற மாதிரி தான் விஷயம் வெளியே இருக்குது. இதை வைத்து எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்க போது விசாரிக்கும் போது தெரியுது, எடப்பாடியோட நிலைப்பாடு வந்து ஒரு சில நிலைப்பாடு எடுக்கிறாங்கல்ல எடப்பாடி தரப்பு, அந்த நிலைப்பாடுகள்லாம் பெரிய லெவலில் வந்து முன்னாள் அமைச்சர்களுக்கு வந்து திருப்தி அடைச்ச மாதிரி இல்லை. ஒரு சில தனித்து முடிவு எடுக்கிறாரு, கூட்டணி பற்றி நானே பேசிக்கிறேன், நீங்கள் கூட்டணி பற்றி பார்த்திங்கன்னா சீனியர்கள் முடிவு எடுத்துகிட்டு அது வந்து சொல்லுவாங்க, ஆலோசனை பண்ணுவாங்க. ஸோ முக்கியமான மீட்டிங்கில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணியை புறக்கணித்ததாக வந்து ஒரு கதையெல்லாம் போயிட்டுருக்கு. எஸ்பி முக்கியமான ஆலோசனைன்னா கட்சி நிர்வாகிகளில் எஸ்பி வேலுமணி முக்கியமான நபர், கொறடாவாக இருக்கார். அப்போ மிகப்பெரிய முக்கியமான பொறுப்பில் பார்த்திங்கன்னா அவர் இருக்கார். அதிமுகவில் பார்த்திங்கன்னா எடப்பாடிக்கு அடுத்த நிலையில் செல்வாக்கான நபர் கொங்கு மண்டலம்னு சொல்கிறவர். இப்போ அவரே இல்லாமல் யார் கூட ஆலோசனை பண்ணுறோன்ற கேள்வி. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிரசாந்த் கிஷோர் இந்த அதிமுக எப்படி ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஆலோசனை பண்ணுறதுக்காண்டி ஒரு டியூஷன் சென்டர், அது இந்த கட்சி எப்படி ஜெயிக்க வைக்கிறது, ஸோ இந்த ஆலோசனை சொல்கிறதுக்கு ஒரு நபரை நியமிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பார்த்திங்கன்னா சீனியர்கிட்ட எந்த முடிவும் எடுக்காமலே தனித்து முடிவு எடுக்கிறது. ஸோ கொங்கு மண்டலத்தில் இருக்க எம்எல்ஏக்களே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இவர் பார்த்திங்கன்னா அம்மா இருந்த காலகட்டத்தில் அம்மா எப்படி செயல்படுறாங்களோ அதே மாதிரி செயல்பட்டு இருக்காரு. அம்மாவும் இவரும் பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஒன்றாக நினைக்க முடியுன்ற ஒரு கேள்வி இருக்குது.
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு தலைவரோட நினைவு நாள் வருது. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி நம்மளை அழைப்பார், நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் மரியாதை செலுத்தி வரலாம்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வீட்லேயே அந்த படத்தை வச்சு, அந்த தலைவர் படத்தை வச்சு மரியாதை செலுத்துறாரு. ஸோ இந்த மாதிரி நடவடிக்கையை பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது யார் ஞாபகம் இருந்தால் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா. ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா யாரையும் அழைக்க மாட்டாங்க. போயஸ் கார்டனுக்கோ இல்லை அந்த மாதிரி வந்து யாராச்சும் தலைவர் நினைவு நாள் வரும்போது அவங்களே அசம்பிள் ஆயிடுவாங்க ஆட்டோமேட்டிக்காக. அசம்பிள் ஆகலைன்னா அவங்களுக்கு தெரியும் என்ன ஆகும்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அதே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ஒரு தலைவர் படம் வச்சு பார்த்தீங்கன்னா அவரே வந்து மரியாதை சேர்த்துட்டார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தன்னைத்தானே ஜெயலலிதாவாக நினச்சிக்கிறான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா தன்னை வந்து கட்சியில் மிகப்பெரிய லெவலில் ப்ரூவ் பண்ணுறதுக்கு இப்போ ஓபிஎஸ் வந்து இப்போ கட்சியை விட்டு நீக்கப்பட்டுறான்னு சொல்கிறாங்கல்ல, எம்பி எலெக்ஷனில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஓரளவுக்கு 20 25 இடங்களில், ஒரு 10 இடங்களில், ஒரு 5 இடங்களில் ஜெயிச்சிருந்தாலுமே பார்த்திங்கன்னா எடப்பாடியோட ஒரு தலைமை நல்லா இருக்குன்ற மாதிரி வந்து லைட்டாக வந்து எல்லாரும் யோசித்து எடப்பாடி பழனிசாமி பக்கம் ஏற்றுக்கிட்டு ஓபிஎஸ்ஸே ஏற்றுக்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா எடப்பாடி பார்த்திங்கன்னா அவரோட தலைமையில் 40 இடங்களையும் தோல்வி, நிறைய இடங்கள் டெபாசிட் காலின்னு சொல்லும்போது எப்படி ஏற்றுக்க முடியும்? ஜெயலலிதா அவங்ககிட்ட சும்மா தூக்கி கட்சி கொடுக்கல. அவங்க சுயேட்சை சின்னத்துலேருந்து பார்த்திங்கன்னா சேவல் சின்னத்துலேருந்து ஜெயிச்சானதை மட்டும்தான் பார்த்திங்கன்னா ஜானகி அம்மையார் வந்து அவங்கள நம்பி கட்சியே கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நம்பி எப்படி நாங்கள் கட்சியை கொடுக்க முடியுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா சீனியர்களுமே வந்து கேட்க தொடங்கிட்டாங்க. இந்த விஷயம் ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனநிலையில் இல்லாதவங்க கூட பார்த்திங்கன்னா ஆதரவு மனநிலைக்கு வந்துட்டாங்க. இதுக்கு முக்கியமான ரீசன் அதிமுக உட்கட்சி பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதிமுக காலியாகிற ஒரு சூழ்நிலை பார்த்திங்கன்னா உருவாயிடுச்சு. எம்ஜிஆர்ன்ற ஒரு கட்சி, ஜெயலலிதா வழிநடத்திய கட்சி இப்போ 2026 அடுத்து இருக்குமா இல்லையான்ற ஒரு கேள்வி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்ச லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.